بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். ஈமான் என்பதை பற்றி ஒரு சிறு விளக்கத்தை சொல்லி வைத்து போகலாம்னு ஆசைப்படுறேன். இன்றைய காலத்துல நிறைய பேர் வந்து தனக்கு தெரியாமலே தவறு செய்யறதுக்கு காரணமாகிறது அவங்களுக்கு ஈமான்டால் என்னன்னு தெரியாம இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த மூன்று தன்மைகளும் எவரிடம் இருக்குதோ அவர் வந்து நீங்க ஈமாண்ட சுவையை வந்து உணர்ந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. முதலாவதா சொல்ற, அல்லாஹும் அவனது தூதரும் மற்ற எல்லோரையும் விட விருப்பத்திற்குரியவராக இருக்கணும். ரெண்டாவதாக சொல்றார் வந்து நீங்க அல்லாஹுக்காக இன்னொருவரை நேசிங்க அப்படின்னு. மூணாவது சொல்ற வந்து இறை நிராகரிப்பிலிருந்து விலகி சென்றது போறோம் அதை வந்து நெருப்புல வீசி எறியப்படுறதை போல வெறுங்க அப்படின்னு சொல்ற. இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அறிவிக்கிற புகாரி இருபத்தி ஒண்ணுல பதிவு செய்வது. இந்த ஹதீஸ் மூலம் வந்து எங்களுக்கு என்ன விளக்குறாங்க, இந்த வந்து இந்த அடையாளமாக இருக்கிற இந்த மூணு விஷயங்களை வந்து நாங்க வந்து செஞ்சோம் சொன்னா எங்களோட வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. அல்லாஹ்வுக்கும் அவனோட தூதருக்கு நாங்க முன்னுரிமை கொடுக்கணும். அதிகமானவர் வந்து வழி தவறுறதுக்கு காரணமாக இருக்கிறது வந்து இதை வந்து மறுக்கிறதுனால. இந்த சமூகத்துல நடக்கிற ஒரு விஷயத்தை பார்த்தோம்னு சொன்னா வியாபாரம் செய்யக்கிட்டே எல்லாம் கலப்படம் எல்லாம் கலப்படம், ஏமாற்று வேலை இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு அவங்க வந்து வியாபாரத்தை முன்னோக்கி செல்லணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இது ஒரு பாவமான காரியம்ன்றத வந்து அவன் மறந்து ஈமான் இல்லாம வந்து ஒரு விடயத்தை செய்யற. இவர்கள் வந்து அல்லாஹ் கடுமையாக வந்து எச்சரிக்கிறான். இன்னும் சிலர் வந்து என்ன சொன்னா, நான் நானா தாத்தா தங்கச்சி இந்த மாதிரியானவங்களுக்கு வந்து நான் வந்து நேசிக்கிறேன் என்ற பேர்ல வந்து அல்லாஹ்வுக்கும் அவனோட தூதரையும் வந்து புறக்கணிக்கிறேன். இதை வந்து அல்லாஹ் கடுமையாக எச்சரிக்கிறான். இதை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது உங்களோட பிள்ளைகளும் உங்களோட பெற்றோரும் உங்களோட உடன் பிறந்தாரும் உங்களோட வாழ்க்கை துணைவரும் உங்களோட குடும்பத்தாரும் நீங்கள் திரட்டிய செல்வங்களும் நஷ்டத்திற்கு நீங்கள் அஞ்சுகிற வியாபாரமும் நீங்கள் விரும்புகிற வசிப்பிடங்களும் அல்லாஹ்வை விட அதிக விருப்பத்துக்குரியதாக ஆகினால் அல்லாஹ் தனது கட்டளையை பிறப்பிக்கும் வரை காத்திருங்கள். குற்றம் புரியும் கூட்டத்திற்கு அல்லாஹ் வழிகாட்ட மாட்டான் என்று அல்லாஹ் அல் குர்ஆன்ல ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனத்துல சொல்றோம். அப்ப அல்லாஹ்ட்ட தான் நாங்க முதலாக முன்னுரிமை கொடுக்கணும். முன்னுரிமை கொடுத்தது பிறகுதான் நாங்க வந்து எங்களோட குடும்பமாக இருந்தாலுமே நாங்கள் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். ரெண்டாவதாக சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், அல்லாஹுக்காகவும் அவனோட மார்க்கத்துக்காகவும் மட்டும்தான் இன்னொருவரை நேசிக்கணும். ஆனால் இன்று வந்து ஒருத்தருக்காகவோ இந்த நட்புக்காகவோ வந்து மற்றவரை வந்து விடக்கூடிய நிலைமை வருது. இந்த சமூகத்தில் நடக்கிற விஷயம் ஒன்றை பார்த்தோன்னு சொன்னால், வரதட்சணை, யானபி பைத் இந்த மாதிரி போன்ற அனாச்சாரமாக நடக்கிற திருமணங்களில் வந்து அவ வந்து கலந்து கொள்கிற இது வந்து தவறுன்னு சொன்னால், இது என்ன ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டோட வெட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து கலந்து கொள்கிறாங்க சர்வசாதாரணமாக. இது அவங்களுக்கு வந்து ஈமான்றது வந்து அடிப்படையாகவே இல்லாததுனால தான் அவங்க இந்த மாதிரியான காரியம் செய்கிறாங்க. நாங்கள் அல்லாஹுக்காக நட்பு கொள்றதை விட்டு நட்புக்காக வந்து இறைவனுக்கு எதிரான காரியங்கள் செய்யக்கூடிய நிலைமை ஏற்படுது. இந்த மாதிரி மௌலத்து, ஃபாத்திஹா, மீலாத் விழான்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுக்கு எதிரான பாவமான காரியங்களில் வந்து ஈடுபடுகிறார். இதெல்லாம் வந்து நன்மை தரும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இவங்க வந்து இதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் இவங்க வந்து அல்லாஹ்வையும் அவனோட தூதரையும் நேசிக்கிறது என்ற என்னன்னு தெரியாமிக்கிறது தான் காரணம். அல்லாஹ்வையும் அவனோட தூதரையும் நேசிக்கிறது எப்படின்னு சொன்னால், அவ சொன்னதை வந்து நாங்கள் செய்யணும், அவ வந்து விலக்கியத்திலிருந்து நாங்கள் விலகிக்கணும். அதுதான் அல்லாஹ்வையும் அவனோட தூதரையும் வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்றதுன்னு சொல்கிறோம். இதை பற்றி அல்லாஹ் வந்து சொல்லும் போது சொல்கிறான், செயல்கள நஷ்டமடைந்தோரை பற்றி நான் அறிவிக்கட்டுமா என்று கேட்பீராக. இந்த உலக வாழ்க்கையில் அவர்களோட முயற்சி வீணாகிவிட்டது. அவர்களோ தாங்கள் அழகிய செயல் புரிவதாக நினைக்கின்றன. அவர்களே தனது இறைவனின் சான்றுகளையும் அவனது சந்திப்பையும் மறுத்தவர்கள். அவர்களோட நல்லறங்கள் அழிந்துவிட்டன. எனவே கியாமத் நாளில் அவர்களின் செயலுக்கு எந்த எடையும் ஏற்படுத்த மாட்டோம். அவர்கள் என்னை மறுத்ததற்கு, இந்த வசன தூதர்களையும் கேலியாக ஆக்கியதற்கு அவர்களுக்கு நரகமே உரிய தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். பதினெட்டாவது வசனம் நூத்தி ஓராவது அத்தியாயத்துல இது அல்லாஹ் சொல்றான். அப்ப நாங்க வந்து அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் கேலி ஆக்கினதுக்கு எங்களுக்கு உரிய தண்டனை நரகம் தான் சொல்றோம். இது நாங்க வந்து அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நாங்க மட்டும்தான் நேசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கிறோம். ஆனால் நபி அவர்களோட தோழர்கள் வந்து அவர்களை நேசிச்ச விதத்தை சொல்ல போனா நான் சொல்லிட்டே போகலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தன்னுடைய தோழர்களை பற்றி சொல்லும் போது சொல்றான் வந்து, நீங்க எங்களுக்கு உஹது மலை அளவு தங்கம் தந்தாலுமே வந்து என்னுடைய தோழர்களுக்கு ஈடாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். முஸ்லீம் நாலாயிரத்தி ஒன்பநூத்தி அறுபத்தி ஏழு இது வந்து பதிவு செய்யப்படும். இந்த அளவு வந்து நபித்தோழர்கள் வந்து நபித்தோழர்களை பற்றி உயர்த்தி எங்களுக்கு கூறுகிறார். இதே போல வந்து நபித்தோழர்கள் வந்து ஈமாண்ட சுவையை உணர்ந்து அவர்கள் செயல்பட்டது போல நாங்களும் ஈமாண்ட சுவையை உணர்ந்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும் என கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.